நாயகன் கடலாடி கீழ்கரு சிங்கார கிராமத்தை சிறப்பு செய்ய அலங்காரம் செய்ய நம்பர் தொண்ணூத்தி நாலு சரித்திர நாயகன். ஆஹா, left centre right, left centre right, மாறி மாறி வரடா. சரித்திர நாயகன் உள்ள லெப்ட் சென்டர் ரைட். ஏழு செகண்ட் பதிமூணு பாயிண்ட் ஏழு செகண்ட்
ஒன்பதாயிரம் மற்றும் பல பரிசுகள். தேதி விவரம் பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு.
நம்பர் நாலு மீண்டும் மீண்டும் கிருஷ்ணகிரி மாவட்டம் பூவத்தி அழகராஜா குருச்சி ஆளவந்தான் ராணி ராணி. நம்பர் நாலு பூவத்தி ஆளவந்தான் ராணி. நம்பர் நாலு அழகாக அற்புதமாக திறமையாக ஓடக்கூடிய கங்கை. மீண்டும் மீண்டும் பூவத்தி ஆளவந்தான் ராணி.
ஆஹா, டோக்கன் நம்பர் நாலாம் நம்பர் காலை கிருஷ்ணகிரி மாவட்டம் பூவத்தி ஆளவந்தான் குரூப்ஸ் அழகு ராணி உள்ள ரைட் தலைவா. ஆளவந்தான் ராணி உள்ள ரைட் வரும். எங்கள் கடலாடி கிராமத்திற்கு அலங்காரம் செய்ய அட்டகாசம் செய்ய வருகின்ற காலை டோக்கன் நம்பர் நாலாம் நம்பர் காலை பூவத்தி ஆளவந்தான் ராணி. கோணமந்திர வழிவிட்டு தலைவா. கோணமந்திர நான் அந்த மந்திரம் யாருன்னா என்ன கருதா தலைவா? மந்திரம் ஏன் நிக்கிறீங்க சொல்லுங்க. வெளியே போ தலைவா. நம்பர் நாலாம் நம்பர் காலை பூவத்தி ஆளவந்தான் ரைட்.
ஆஹா, right side right side right side அழகா ஆளவந்தான் ராணி. பால் சிறப்பை பார், பால் அழகை பார். ஆறு செகண்ட் அறுபத்தி மூணு பை, ஆறு செகண்ட் அறுபத்தி மூணு பை. வாழ்த்துக்கள் ஆளவந்தான் ராணிக்கு.
நான் தயவு செய்து மாட்டுக்காரு ஒரு மாடு போச்சுன்னா ஒரு மாடு ரெடி பண்ணி வச்சுக்க தலைவா. ஒரு மாடு போச்சுன்னா ஒரு மாடு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அங்க லைன்ல வந்து அட்டமா லட்டி போட்டுக்கோ தலைவா. மாடை கசகாம ஃப்ரீயா போச்சுன்னுவாங்க. மேட்ச் வைஸா தான் நடக்கும்.
நம்பர் ஐம்பது திருப்பத்தூர் மாவட்டம் மாவட்டம் ஜேபி மீண்டும் மீண்டும் அழகி முத்தழகி முத்தழகி. நம்பர் ஐம்பது திருப்பத்தூர் மாவட்டம் ஜேபி முத்தழகி. நம்பர் ஐம்பது ஐம்பதாம் காலை திருப்பத்தூர் மாவட்டத்தைச் சேர்ந்த ஜேபி முத்தழகி அழகி முத்தழகி தட்டி விடுதலைவா விரைந்து விடுதல்பா.
ஆஹா, நம்பரே விளக்கு.
ரைட் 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 முத்தழகி வார வாரா வலது பக்கம் அழகா வாரா. சின்ன கண்ணி ஏழு செகண்ட் நாற்பத்தி ரெண்டு பை, ஏழு செகண்ட் நாற்பத்தி ரெண்டு பை.
நான் இந்த ஒரு ஒரு மாட்டுக்கும் சொல்லவே முடியாதுன்னா இங்க சென்டர்ல வர்றது எல்லாம் மாட்டுக்காரர் தான். வேணும் தான் நீங்க பண்றீங்க. மந்தைக்குள்ள யாரும் நிக்காத தலைவா. நான் சொல்ல சொல்ல வேண்டே மந்தைக்குள்ள வரீங்க. பாவம் அந்த மாடு ரொம்ப நின்றுச்சுன்னா யார் தலைவா அந்த மாட்டுக்கு பதில் சொல்றது? தயவுசெய்து மனசுல வச்சுக்க தலைவா. நம்பர் எடுத்துருவா தலைவா. நான் டோக்கன் நம்பரை கொண்டு வந்தாச்சு. அண்ணாச்சி உன்னோட இறுதிக்கு நம்பரை கொண்டு வா, வேகமா கொண்டு வா தலைவா.
ஏன் தலைவா உள்ள வர?
ஆனா அட்டை செக் பண்ணி விடு. வாடி வாசலான அட்டை செக் பண்ணி விடு தலைவா. அட்டெல்லாம் அப்படியே அனுப்பிச்சுடு, தயவு செய்து அட்டெல்லாம் அப்படியே அனுப்பிச்சுடு.
நம்பர் தொண்ணூத்தி மூணாம் நம்பர் காலை திருப்பத்தூர் மாவட்டம் பொன்னிச்சிமோட்டு ஜேபி ஜேபி எக்ஸ்பிரஸ் காட்டு ராஜா காட்டு ராஜா உள்ள ரைட்டா லெப்டா எப்படி வேணா வரும். தொண்ணூத்தி மூணாம் நம்பர் காலை திருப்பத்தூர் மாவட்டம் பொன்னிச்சிமோட்டு ஜேபி ஜேபி எக்ஸ்பிரஸ் ராஜா ராஜா காட்டு ராஜா உள்ள ரைட் வரும் தலைவா. உள்ள ரைட் லெஃப்ட் வரவேற்போடு ட்ரம்ஸ் சிறப்போடு எங்கள் கடலாடி மந்தை வீதி தெருவில் உள்ள ரைட் வரும் தலைவா. உள்ள ரைட் வரும். திருப்பத்தூர் மாவட்டம் பொன்னிச்சிமோட்டு ஜேபி ஜேபி எக்ஸ்பிரஸ் குரூப். ஆஹா காட்டு ராஜா உள்ள ரைட் வரும் தலைவா. தட்டி விடு, இழுத்து விடு தலைவா.
தொண்ணூத்தி மூணு நம்பர் காலை மீண்டும் மீண்டும் ஜேபி குறிச்சி ராஜா தனிக்காட்டு ராஜா திருப்பத்தூர் மாவட்டம் தட்டி விடு தனிக்காட்டு ராஜா மீண்டும் மீண்டும் ஜேபி குறிச்சி தனிக்காட்டு ராஜாவை தட்டி விடுதலைவா, விரைந்து விடுதலைவா. சிறப்போடு மீண்டும் மீண்டும் திருப்பத்தூர் மாவட்டம் ஜேபி குறிச்சி ராஜா தனிக்காட்டு ராஜா தட்டி விடுறன்பா, இழுத்து விடு, விரைந்து விடுறன்பா. நம்பர் தொண்ணூத்தி மூணு நைன்டி த்ரீ. சென்று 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 ஆறு வெற்றி. தொண்ணூத்தி மூணு நம்பர்களை பிரமாதமா அட்டலட்சம் வெற்றி. ஆறு செகண்ட் ஐம்பத்தோரு பாயிண்ட், ஆறு செகண்ட் ஐம்பத்தோரு பாயிண்ட். ஜேபி எக்ஸ்பிரஸ் தனிக்காட்டு ராஜாவிற்கு வாழ்த்துக்கள்.
அடுத்த நம்பரை கொண்டு வந்தாச்சு. டோக்கன் நம்பரை கொண்டு வா, டோக்கன் நம்பரை கொண்டு வந்தாச்சு. அட்டை எடுத்த தலைவா, நான் அட்டை இல்லாத மாடு விடா தலைவா. அட்டை இல்லாத மாடை தயவு செய்து கொண்டு வராதீங்க. நான் நம்பர் கூட இல்லையா? நோ, நான் கல்பாக்கத்துக்காரன். நம்பர் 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 எடுத்துட்டு வாங்க. டோக்கன் நம்பரை கொண்டு வா.
சார் வணக்கம்.
நம்பர் எண்பத்தி ஆறு எட்டு ஆறு எண்பத்தி ஆறு. நான் லெப்டானா? லெப்ட் வரும். ஓகே தலைவா. நம்பர் எண்பத்தி ஆறு நம்பர் காலை பாலகுடி நீலாம்பரி எக்ஸ்பிரஸ் எண்பத்தி ஆறு நம்பர் காலை பாலகுடி நீலாம்பரி எக்ஸ்பிரஸ் கிருஷ்ணகிரி மாவட்டம் பாலகுடி பாலகுடி நீலாம்பரி நீலாம்பரி எக்ஸ்பிரஸ் காலை உள்ள லெப்ட் இறந்துவா. எட்டு ஆறு எண்பத்தி ஆறு நம்பர் காலை பாலகுடி பாலகுடி நீலாம்பரி நீலாம்பரி எக்ஸ்பிரஸ் உள்ள லெப்ட் வரும். எங்கள் கடலாடி சிங்கார கிராமத்தில் உள்ள லெப்ட் வந்தல்வா, லெப்ட் வரும். தட்டுவிடு எண்பத்தி ஆறு நம்பர்களை தட்டி விடுதலைவா.
பாலகுரி நீலாம்பரி எண்பத்தி ஆறு நம்பர் வண்டி உள்ள லெட்டு இடது பக்கம் லெட்டு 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 அழகா வருடா. பார் அழகை பார், பார் சிறப்பை பார். பாலகுரி நீலாம்பரி ஆறு செகண்ட் எண்பத்தி எட்டு பாயிண்ட், ஆறு செகண்ட் எண்பத்தி எட்டு பாயிண்ட்.
அண்ணா சுரேஷ் அண்ணா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வேகம் பத்தல. எங்கால என்னண்ணா பொங்கலா டிஃபனா இட்லியா தோசையா ஆம்லேட்டா? அது
தக்காளி சாதம் வேணும்னா கூட ரெடியா இருக்கு. குஸ்கா
மாப்பிள்ள பிரேம இறங்கி வேலை பாரு, இறங்கி வேலை பார்க்கணும், இறங்கி வேலை பார்க்கணுமா?
நம்பர் எழுபது.
கொடியை கொஞ்சம் வேகமா வச்சுக்கணும் சுரேஷ் அண்ணா. பட்டுனா அப்படி வச்சுக்கணும். என்னடா கண்ண பேர் நம்பர் எழுபது. கீழ்வெல்லாம் தேவன் மகன்
நாடோடி மன்னன்
குட்டி கொஞ்சம் லைட்டா பகுதிக்கோ.
ஷாலு தேவி லாலு கீழ்வெல்லா லாலு பேபி நம்பர் எழுபது. நம்பர் எழுபது நம்பர் கொண்டு கீழ்வெல்லா வேலூர் மாவட்டம் ஷாலு பேபி பேபி ஷாலு பேபி நம்பர் எழுபது கீழ்வெல்லா ஷாலு பேபி தட்டி விடு தலைவா. ஆஹா right side right side number எழுபது பிளாஸ்டிக் பேப்பர் வரவேற்போடு அங்க போய் சென்று ரைட் சென்று வல்லமா மிதமா எட்டு செகண்ட் எண்பத்தி எட்டு பாயிண்ட், எட்டு செகண்ட் எண்பத்தி எட்டு பாயிண்ட்.
அடுத்த டோக்கன் நம்பரை கொண்டு வந்தாச்சு. நம்பர் முப்பத்தி நாலாம் காலை. நம்பர் முப்பத்தி நாலு புள்ள ரைட் ஏறும் தலைவா. ரைட் மூணு நாலு முப்பத்தி நாலு three four thirty four right. முப்பத்தி நாலாம் நம்பர் காலை சென்ற சென்ற சின்ன காலை ஓட்டு தலைவா. மாட்டுக்கார ஓட்டு போய் தலைவா. அப்படியே நான் மந்தைக்குள்ள தயவுசெய்து யாரும் வராதீங்க. நான் அப்படியே வெளியே போயிடு. ஏன்னா மந்தைக்குள்ள வரீங்க? ஏன் வரீங்க உள்ள? வா, சுத்திட்டு போ, சுத்திட்டு போ தலைவா. ரைட் சைடு ஓட்டிய நேரம் இருபத்தோரு செகண்ட் ஐம்பத்தி ஏழு பாயிண்ட். இருபத்தோரு செகண்ட் ஐம்பத்தி ஏழு பாயிண்ட். அண்ணா சுரேஷ் அண்ணா கொடி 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 அடிச்சுக்கண்ணா.
நான் பிக்கப் சாவி ஒண்ணு மிஸ் பண்றீங்க. தயவு செய்து வண்டி உரிமையாளர் இந்த பிக்கப் பிக்கப் சாவி டாடா வண்டி வந்து வாங்கிக்கோ தலைவா ஸ்டேஜ்ல.
நம்பர் முப்பது நம்பர் காலை கொட்டாவு கொட்டாப்புலி செம்படமுத்து கொட்டாப்புலி கிருஷ்ணகிரி மாவட்டம் செம்படமுத்து புலி புலி கொட்டாப்புலி உள்ள ரைட் தலைவா. ரைட் வரும் லெஃப்ட்.
ஆஹா சன்றி சன்று நம்பர் முப்பது சம்படமத்தூர் புலி கொட்டா புலி.
மொள்ளமா மிதமா சந்தை பார்த்துன்னு போயிடுச்சா தம்பி, சந்தை பார்த்துன்னு போயிடுச்சு போ, சந்தில போயிடுச்சுடா, அது என்ன பண்ண முடியும்? அடுத்த
டட்டிக்குள்ள யாரும் நிக்காத தலைவா, எல்லாம் வெளியே போயிடு. டட்டிக்குள்ள யாரும் நிக்காத. ஆனா அந்த பச்சை கலர் டிஷர்ட் கொஞ்சம் வெளியே என்ன மேலே ஏறுங்க.
டேய் டேய் கண்ணு, சோக்கா மரத்து மேல சார்ந்து இருக்கிற கண்ணு, ஒண்ணு தானே சொல்லுது. டேய் ஆ அட்மின்ஸ் போடு, எஸ் மேடம் அப்படின்னு பேரை சொன்னா வெளியே போற கண்ணு. அண்ணா நம்பர் எடுத்துடா தலைவா. அண்ணா நம்பர் இருக்குது. அண்ணா வெள்ளிமலை ஏழு கொண்டல வேணாம். இதே வா, இதே வா, அது இல்லையா ரீடிங் பண்ண தலைவரே.
டேய் தம்பி, அந்த சின்ன கண்ணு இதோட அஞ்சாவது ரவுண்டா போதுடா, ரெஸ்ட் விடுடா அதுக்கு. வெள்ளிமலை ஏழு மணி வரா வெங்கட்ரமணா கோவிந்தா கோவிந்தா. தலைவா, இது திருவண்ணாமலை மாவட்டம், இங்க பேர் போன பேமஸ் அரோகரா. நீ ஏழுமலை வெங்கட்ரமணா கோவிந்தா ஆந்திர மாநிலத்தில் சொல்லு தலைவா. வெள்ளிமலை குண்டா ஏழு நிலவடா வெங்கட்ரமணா கோவிந்தா உள்ள எட்டு வரா நம்பர் இருபது நம்பர்களை வெள்ளிமலை ஏழு நிலவடா வெங்கட்ரமணா கோவிந்தா தட்டி விடு தலைவா, கோவிந்தாவை தட்டி விடு. நம்பர் இருபது.
ஆஹா நம்பர் இருபது நம்பர் வெள்ளிமலை ஏழு கொண்டல வாடா, புள்ள லெப்ட் தலைவா, புள்ள லெப்ட் போகும், ஏழு கொண்டல வாடா வெங்கட்ரமணா கோவிந்தா கோவிந்தா, புள்ள லெப்ட் வந்துருவா, தட்டி விடு, இழுத்து தலைவா. நம்பர் இருபது நம்பர் காலை வெள்ளிமலை ஏழு கொண்ட லெப்ட்.
ஆஹா, left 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 Vellimalai ஏழு நிலவடா வெங்கட்ரமணா கோவிந்தா நாராயணா கோவிந்தா கோவிந்தமா. ஒன்பது சிகை இருபத்தி ரெண்டு பாயிண்ட், ஒன்பது சிகை இருபத்தி ரெண்டு பாயிண்ட். இந்த வழிகாட்டு மாடு சீக்கிரம் முடிச்சு போ. அடுத்த ரெடியா? தயவு செய்து ஒரு மாட்டுக்கு பின்னாடி ஒரு மாடு ரெடியா வச்சுக்கோ தலைவா. அட்டை செக் பண்ணி விடு, பாடி வாசலாண்ட
ஆனா விழா கூட அறிவிப்பு எக்காலத்தை கூட கேன்சல் கிடையாது தலைவா. விழா கூட அறிவிக்கிறாங்க. சந்திர போனாலும் சரி, வாரி கச்சாலும் சரி, பிசி கட்டானாலும் சரி, விழா குழு பொறுப்பே இருக்காது தலைவா. எந்த உட்ட மாடு உட்டத்தான் கணக்கு. சந்தில போனது விழா குழு பொறுப்பு இல்லைன்றாங்கப்பா. தயவு செய்து ஒட்ட மாடு ஒட்ட மாடு தான், கேன்சல் என்ற பேச்சுக்கு இடம் இல்லை தலைவா. நான் நம்பர் எடுத்துனா தலைவா, டோக்கன் நம்பரை கொண்டு வாங்க. அண்ணாச்சி உன்னோட நம்பர் என்னாச்சு? நம்பரை கொண்டு வா, வேகமா கொண்டு வா.
தலைவர வழிகாட்டுற டைம் ஆச்சு தலைவா.
ஒரு சீக்கிரம் முடிச்சும்போ. ஆனா வழிகாட்டு கலர் பண்ணாதீங்க. விழா ஸ்டார்ட் ஆயிடுச்சு. தயவு செய்து ஃபர்ஸ்ட் பேட்ச் மாடு அட்டை செக் பண்ணி வாடி வாசல் விடுங்க.
டேய் தம்பி, டேய் சரணு, அவனுக்கு சொல்றேன், அவனுக்கு நான் இங்க போலீஸ் பிடிச்சு கொடுத்துருவேன் அந்த பையனை சொல்லிடு.
குப்பத்து வெற்றிவேல் ராணி ஒன்பது, குப்பத்து வெற்றிவேல் நம்பர் இருபத்தி ஒன்பது குப்பத்து கண்ணி வேல் வெற்றிவேல் ராணி நம்பர் டுவெண்ட்டி நைன் இருபத்தி ஒன்பதாம் கன்று குப்பத்து வெற்றிவேல் ராணி ராணி வெற்றிவேல் நம்பர் இருபத்தி ஒன்பது. ரைட்டு ரைட்டு சண்டா சண்டா அபாரமா நடு வந்து அட்டகாசமான சண்டல ஆறு செகண்ட் இருபத்தி நாலு பை ஆறு செகண்ட் இருபத்தி நாலு பை குப்பத்து வெற்றிவேல் ராணிக்கு வாழ்த்துக்கள்.
இந்த விழாவிற்கு சிறப்பான முறையில் டிஜிட்டல் அமைத்து தந்த மூலக்காடு பட்டாசு பாலு அவர்களுக்கு எங்கள் விழாக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல் சவுண்ட் சிஸ்டம் அமைத்து தந்த மற்றும் வாரை அமைத்து தந்த கலை ஆடியோஸ் அவர்களுக்கும் எங்கள் விழாக்குழு சார்பாக மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். டோக்கன் நம்பர் எண்பதாம் நம்பர் காலை கலிஞ்சூர் செல்லம், வேலூர் மாவட்டம் கலிஞ்சூர் செல்லம் டோக்கன் நம்பர் எண்பதாம் நம்பர் காலை வேலூர் மாவட்டம் கலிஞ்சூர் கலிஞ்சூர் செல்லம் செல்லம் புள்ள ரைட் தெரியுமா? புள்ள ரைட் வரும். டோக்கன் நம்பர் எண்பதாம் நம்பர் காலை கலிஞ்சூர் செல்லம் செல்லம் புள்ள ரைட் வரும், புள்ள ரைட் வரும். மாடு பெரிய மாடு, உஷா கட்டி எடுத்துருமா.
ஆஹா, நம்பர் ரெண்டு சன்று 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 அழகா கலிஞ்சூர் செல்லம் அழகா நடு மந்தையில் நடு வீதியில் ஆறு செகண்ட் எழுபத்தி ஆறு பாயிண்ட் ஆறு செகண்ட் எழுபத்தி ஆறு பாயிண்ட். செல்லத்திற்கு வாழ்த்துக்கள்.
நம்பர் எண்பத்தி நாலு நம்பர் காலை டோக்கன் நம்பர் எண்பத்தி நாலு சாத்தமதுரை பருத்தி வீரன் ஜூனியர் ஜூனியர் சாத்தமதுரை பருத்தி வீரன் எட்டு நாலு எண்பத்தி நாலு எயிட் ஃபோர் எயிட்டி ஃபோர் ஃபுல்லா சென்டர் வருதுல்வா, ஃபுல்லா சென்டர் வரும். சாத்தமதுரை ஜூனியர் ஜூனியர் பருத்தி வீரன் ஃபுல்லா சென்டர் வரும். நான் மந்தையில யாரும் நினைக்கிறாங்க. ஏ தலைவா, இந்த ரைட் சைடு மந்தையில யாரும் நினைக்கிறது? வெளியே போ.
எண்பத்தி நாலு லெப்டி லெப்ட் லெப்டி சாத்து மதுரை ஜூனியர் பருத்தி வீரர் சின்ன கண்ணு உள்ள லெப்டி வார வாரம் இடது பக்கம் உஷார் உஷார் தலைவா பாய்ச்சல் கண்ணு உஷார். சாத்து மதுரை பருத்தி வீரர் பன்னெண்டு செகண்ட் முப்பத்தொன்பது பாயிண்ட் பன்னிரெண்டு செகண்ட் முப்பத்தொன்பது பாயிண்ட்.
அடுத்த டோக்கன் நம்பரை கொண்டு வந்தாச்சு. நம்பரை கொண்டு வா, நம்பரை கொண்டு வா. அட்டை டோக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் அறுபத்தஞ்சு அறுபத்தி அஞ்சாம் நம்பர் காலை. அவ்வளவுதானா? அறுபத்தஞ்சு கொண்டு வா தலைவா. நான் கட்டாயம் பேட்ச் வைஸ்ல தான் வெளியே நடக்கும். ஒண்ணுல இருந்து நூறு முதல் பேட்ச், நூத்தி ஒண்ணுல இருந்து இருநூறு ரெண்டாவது பேட்ச், இருநூத்தி ஒண்ணுல இருந்து முந்நூறு மூணாவது பேட்ச் தலைவா. மூணு பேட்ச் மட்டுமே, அவ்வளவுதான். நம்பர் அறுபத்தஞ்சு நம்பர் காலை வேலூர் மாவட்டம் காட்பாடி சரித்திர நாயகன் சரித்திர நாயகன் புள்ள சென்டர் வரும் தலைவா. புள்ள சென்டர் வரும். ஆறு அஞ்சு அறுபத்தஞ்சு ரைட்டு.
ஆஹா, ரைட்டு ரைட்டு. காட்பாடி சரித்திர நாயகன் சென்றல அழகா விபூதி வரவேற்போடு விபூதி வாசனையோடு ஆறு சிறு அறுபத்தி மூணு பாய், ஆறு சிறு அறுபத்தி மூணு பாய்.
பாத்தியா மாமனாருக்கு டைம் எவ்வளவு நேரம் ஆகுது பாரு. வழிகாட்டின்னு போய் நிற்கிறாரு. இப்பதான் அஞ்சு மணி நினைச்சு நிற்கிறாரு அவரு. நான் இருந்த மாறிவிட இருந்தா
டேய் கோளாறு குரூப்ஸ் பிள்ளைங்க மந்தையில மாடு போகுது எப்பா கோளாறு பேருக்கு தகுந்த மாதிரி மாடுகளை விட்டு போற இரு. T N twenty five Kolar groups மிரட்டல் ராணி ராணி மிரட்டல் ராணி. T N twenty five Kolar Kurichi மிரட்டல் ராணி ராணி மிரட்டல் ராணி. நம்பர் பத்தொன்பது தட்டி விடு தலைவா, விரைந்து விடு தலைவா. நம்பர் பத்தொன்பது T N twenty five Kolar Trichy மிரட்டல் ராணி விரைந்து விடு தலைவா. நம்பர் பத்தொன்பது.
ஆஹா, நம்பர் பத்தொன்பதாம் நம்பர் காலை திருவண்ணாமலை மாவட்டம் கோலாறு புள்ளிங்கோ. ஆஹா, நிக்க
சென்று சென்று திரும்பிச்சு திரும்ப உஷார், மாடு திரும்புது உஷார். கோலாறு புள்ளிங்கோ மிரட்டல் ராணி வலியோடு போட்ட வலியோடு. நம்பர் பத்தொன்பது சுத்து போடுறா தமிழ் மாடு சுத்து சுத்து போடுது மாடுடா. சந்திரபுரிச்சு போ. வாழைக்குள்ள யாரும் நிக்காதண்ணா, கொஞ்சம் வெளியே வந்துருங்க.
நான் கொஞ்சம் பேண்ட் செட் எங்க இருந்தாலும் அடிமந்தை வாங்குப்பா. பேண்ட் செட் எங்க இருந்தாலும் அடிமந்தை அருகே வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். பேண்ட் செட்டு நண்பர்கள் அடிமந்தை வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
அண்ணா அண்ணா ஏமா சந்தில பிடிக்கிறாங்க பாருண்ணா. ஏய் சந்தில விடாத, விடா சந்தில விடாத தலைவா, சந்தில விடக்கூடாது, சந்தில விடாத. நான் மாடு வந்து அட்டி போடு தலைவா. நம்பர் எழுபத்தி ஆறு விசாரம் ராக்கெட் ராணி புள்ள ரைட் தலைவா. விழா காரணர் காலை விசாரம் ராணி ராணி ராக்கெட் ராணி சென்று.
ஆடாடா சின்ன கண்ணி ராகேஷ் ராணி நம்பர் எழுபத்தி ஆறு எழுபத்தி ஆறாம் நம்பர் கன்று விசாகா ராகேஷ் ராணி சின்ன கண்ணு நம்பர் எழுபத்தி ஆறு உள்ள ரைட் சைடு போகுது சார், ரைட் சைடு பதினாலு செகண்ட் எழுபத்தி நாலு பாயிண்ட்.
நான் எங்க விழாக்குழு ஃபுல் ஹெவி ஸ்ட்ராங் டிஎம்டி ராடா தங்குறாங்க. தயவு செய்து கேன்சல் வந்து கேட்காத தலைவா, கேன்சல் தரமாட்டாங்க. டிஎம்டி ராடா தங்குறாங்க விழாக்குழு. கேன்சல் எந்த ஒரு மாட்டுக்கும் கேன்சல் கிடையாது தலைவா. விழாக்குழு அறிவிப்பு ஒண்ணுல இருந்து நூறு முதல் பேட்ச் தயவு செய்து மாடு கொண்டு வா தலைவா. ஆனா இருந்தா வழிகாட்டுற மாடு போகுது. நம்பர் எண்பத்தி ஏழு நம்பர் காலை, நம்பர் எண்பத்தி ஏழு நம்பர் காலை கலபு கால பைரவா காக்கும் கடவுள் கால பைரவா எட்டு ஏழு எண்பத்தி ஏழு நம்பர் காலை கலபு கலபு கால பைரவா புள்ள சென்று தலைவா, புள்ள சென்று வரும் கலபு கால பைரவா எங்கள் கடலாடி மந்தை வீதியில் புள்ள சென்று வரும் தலைவா, புள்ள சென்று வரும்.
சென்று சென்று பலபு பைரவா கால பைரவா காக்கும் கடவுளை உள்ள சென்றல நடு மந்தையில் நடு வீதியில் காக்கும் கடவுள். எட்டு செகண்ட் நாற்பது பாயிண்ட், எட்டு செகண்ட் நாற்பது பாயிண்ட். பின்னாடி கண்ணு உஷார், பின்னாடி கண்ணு உஷார். யாருடா அது? ஏன்னா விடுற அப்படி மாட?
நான் கொணமந்தில வழிவிட்டு தலைவா. அண்ணா கொணமந்தில ஃபுல்லா வழிவிட்டு தலைவா. கனியம்பாடி சகாயம் தட்டி தலைவா. நம்பர் அஞ்சாம் நம்பர் காலை கனியம்பாடி சகாயம் ஃபுல்லா ரைட் வரும், ஃபுல்லா ரைட் கனியம்பாடி சகாயம் சகாயம் ஃபுல்லா ரைட் வரும் தலைவா. வேலூர் மாவட்டம் கனியம்பாடி சகாயம் சென்ற
ஆ சென்றி சென்ற சென்றி கனியம்பாடி சகாயம் உள்ள சென்றல கனியம்பாடி சகாயம். ஆறு செகண்ட் எழுபத்தி ரெண்டு பாயிண்ட், ஆறு செகண்ட் எழுபத்தி ரெண்டு பாயிண்ட்.
வாழ்த்துக்கள் தலைவா. விஷ் இல்ல கிளப் இல்ல, வாழ்த்துக்கள்.
தம்பி ஏய் யார் பாது? One four three.
ஏ தம்பி, ஏ இந்த நட்பே டிஷர்ட் போட்டவர் தம்பி கீழே இறங்குப்பா. நம்பர் இருபத்தி நாலு திருப்பத்தூர் மாவட்டம் மலை மலை ஏழு மலை ஏழு கொண்டல வாடா கோவிந்தா கோவிந்தா. திருப்பத்தூர் ஏழு கொண்டல வாடா ரைட்.
ஆஹா, ரைட் ரைட். திருப்பத்தூர் மாவட்டம் மலை ஏழு மலை செகில் கண்ணி ஃபுல்லா ரைட். அங்க போய் சென்டர் போறாரு. ஒன்பது செகண்ட் நாற்பத்தஞ்சு பை, ஒன்பது செகண்ட் நாற்பத்தஞ்சு பை.
அடுத்த டோக்கன் நம்பரை கொண்டு வந்தாச்சு. அண்ணாச்சி அண்ணா, ஒரு மாடு போச்சுன்னா தயவு செய்து ஒரு மாட்டு பின்னாடி ஒரு மாடு ரெடி பண்ணி வச்சுக்கோ தலைவா. நீங்க லேட் பண்றதுனால எங்களை யாரும் தயவு செய்து திட்டாதீங்க, புரியுதா? நீங்க வேக வேகமா விட்டா வேக வேகமா விழா முடிஞ்சிட போகுது. நீங்க லேட் பண்றதுனால விழா லேட் ஆகுது தலைவா. அண்ணா என்னன்னா இது அண்ணா ஒரு மாடு மாடு தலைவா, மாடு விடு அண்ணா. கட்டாயம் பேட்ச் வைஸ் தானா அண்ணா? கட்டாயம் பேட்ச் வைஸ்ல தானே மாடு விடுவாங்க. மாடு மாடு தலைவா. நம்பர்ல இருக்காங்க சென்டர்
ஆஹா, ஒற்றை கொம்பன், ஒற்றை கொம்பன் ஃபுல்லா ரைட் சைடு, ரைட் சைடு, ஒற்றை கொம்பன்.
எடுக்கல. நோ சீதாராமண்ணா அங்க சொன்ன நான் நம்பர் எடுத்துன தலைவா. அறுபத்தி நாலு அங்க கொடு தலைவா. ஒசூர் கமல் ரெட்டி குரூப்ஸ் நாகக்கண்ணி. நோ என்னன்னா
ஏய் போடா கோழி போடா. நம்பர் அறுபத்தி நாலு ஒசூர் கமல் ரெட்டி குருச்சி நாகக்கண்ணி கண்ணி நாகக்கண்ணி ஃபுல்லா ரைட் வர வார வார வலது பக்கம். நம்பர் அறுபத்தி நாலு ஒசூர் கமல் ரெட்டி குருச்சி கண்ணி நாகக்கண்ணி தட்டி விடு நண்பா, விரைந்த விடு உல்டாக் வாகனையா தட்டி விடு தலைவா. ஆஹா, ரைட் சைடு ரைட் சைடு ஒசூர் மீண்டும் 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 கமல் ரெட்டி குருச்சி கண்ணி நாகக்கண்ணி ரைட் சைடு. ஆறு செகண்ட் அறுபத்தி ரெண்டு பை, ஆறு செகண்ட் அறுபத்தி ரெண்டு பை.
நம்பர் முப்பத்தி ஏழு ஜூனியர் ஏலகிரி எக்ஸ்பிரஸ். ஆஹா, காதலர்களின் கனவு எல்லாம் ஏலகிரி ஏலகிரி எக்ஸ்பிரஸ் புள்ள ரைட் வருது தலைவா. முப்பத்தி ஏழாம் நம்பர் காலை ஏலகிரி ஜூனியர் எக்ஸ்பிரஸ் புள்ள ரைட் வரும்.
ரைட் சைடு ஏலகிரி எக்ஸ்பிரஸ் சின்ன கண்ணி அட்டகாசமா போறா. சின்ன கண்ணு பால்குட்டி ஏலகிரி எக்ஸ்பிரஸ் ஏழு செகண்ட் முப்பத்தோரு பை, ஏழு செகண்ட் முப்பத்தோரு பை. சின்ன சிறுவன் ஏலகிரி எக்ஸ்பிரஸுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள் தலைவா. வயசு ரெடியாகும் போ.
ஜோலார்பேட்டை திருத்தணி முருகன் புள்ள ரைட் வருதுவா. அறுபத்தி மூணாம் நம்பர் காலை திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை, திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை திருத்தணி முருகன். திருத்தணி அது இல்லையா? நாலு பல்லா செக் பண்ணப்பா, ஃபர்ஸ்டே செக் பண்ணப்பா. மாடு ஓடிட்டு ஃபர்ஸ்டே இணையும் போது வேற மாடு பிடிச்சி வந்து காட்டுவாங்க, தேவையா? அதனால இங்கே விழாக்குழு செக் பண்ணி அனுப்பிச்சுடுங்கப்பா. ஆஹா, நாலு பல்லா லெஃப்ட்.
திருத்தணி முருகன் ஜோலார்பேட்டை திருத்தணி முருகன் உள்ள லெப்ட் போறாரு, அழகா போறாரு. ஏழு செகண்ட் முப்பத்தாறு பாயிண்ட். ஆனா நாலு பல்லு மாடு சென்று வென்றுவா. அண்ணா அட்டை அது கொடுத்துருங்க, ரீடிங் நோட் பண்ணிக்கோங்க. ஆனா நாலு பல்லு ரவுண்ட் பண்ணியாச்சு, அட்டை கொடுத்துருங்க.
அடுத்த டோக்கன் நம்பரை கொண்டு வந்தாச்சு. எழுபத்தஞ்சு எழுபத்தஞ்சாம் நம்பர் காலை பெரிய ஐயம்பாளையம் சைலஜா, சைலஜா ஃபுல்லா சென்டர் வரும் தலைவா. நம்பர் எழுபத்தஞ்சாம் நம்பர் காலை சைலஜா, பெரிய ஐயப்பாளையம் சைலஜா, சைலஜா புள்ள சென்டர் வரும் தலைவா. சைலஜா அப்பா பேரை கேட்டா ஒரே கிளி கிளி பாகுது தலைவா. ஸ்டேஜ்ல தட்டி விடு தலைவா. எழுபத்தஞ்சாம் நம்பர் காலை சைலஜா புள்ள சென்டர் பெரிய ஐயப்பாளையம் சைலஜா. நான் தலைவர் சுபாஷ்.
நம்பர் எழுபத்தஞ்சு லெப்ட் லெப்ட் சென்ட்ரி பெரிய ஐயம்பாளையம் சைலஜா சைலஜா உள்ள லெப்ட் லெப்ட் ஏழு செகண்ட் தொண்ணூத்தி நாலு பாயிண்ட், ஏழு செகண்ட் தொண்ணூத்தி நாலு பாயிண்ட்.
நம்பர் பன்னிரண்டு. நான் தயவு செய்து தங்க தவிர வெளியே போ போ வெளியே. நம்பர் பன்னிரெண்டு நம்பர் காலை பர்வதமலை ராக்கெட் ராணி ஃபுல்ல ரைட் சைடு தலைவா. ரைட் சைடு கொணமந்தில நடுமந்தில வெளியே கண்ணா கருப்பு கலர் டி ஷர்ட் ஏழை வேணும் வேணும் உனக்கு வெளியே போ கண்ணு. நான் சீதாராமனா ரைட் சைடு ரைட் சைடுல மாடு வருது உஷா தட்டி விடு தலைவா. நம்பர் பன்னிரெண்டாம் நம்பர் காலை பர்வதமலை ராக்கெட் ராணி. நான் இந்த மோல் அடிக்கிறவங்க விழா குழு மோல் அடிக்கிறவங்க தயவு ஸ்டேஜ் கிட்ட வா தலைவா. ஸ்டேஜ் கிட்ட இமிடியேட்லி கம் ஃபாஸ்ட் இன் ஸ்டேஜ் வா தலைவா. நம்பர் பன்னிரெண்டாம் நம்பர் காலை. ஆஹா, ராக்கெட் ராணி, ராக்கெட் ராணி தட்டி விடுதேவா இழுத்துவிடு
நம்பர் பன்னெண்டு ரைட் சைடு ரைட் சைடு பர்வதமலை ராக்கெட் ராணி வார வார வலது பக்கம் நம்பர் பன்னெண்டு ஆறு ஐம்பத்தி ஒன்பது பாயிண்ட் ஆறு ஐம்பத்தி ஒன்பது பாயிண்ட் பர்வதமலை ராக்கெட் ராணி. வாழ்த்துக்கள் தலைவா.
அடுத்த டோக்கன் நம்பரை கொண்டு வந்தாச்சு. அண்ணாச்சி, உன்னோட இறுதிக்கு நம்பர் இல்லையா? காலை இல்லையா? காலை.